வணக்கம் Maruthu உறவுகளே, பலரும் நமது சேனல் பார்க்கிறார்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் செய்வது இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும் போதுதான் எங்களால் தொடர்ந்து புதிய புதிய செய்திகளை கொடுக்க ஊக்கப்படுத்தும். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். படுகொலை செய்யப்பட்ட BSP கட்சியின் தமிழ்நாட்டின் தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் வழக்கை நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றி உத்தரவு இட்டு உள்ளது. 6 மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் உத்தரவு போட்டு உள்ளது. மாநில அரசின் சார்பில் எந்தவித தலையீடும் இல்லாமல் இருந்தால் பல உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம் மாநில அரசு சார்பில் எந்தவித குறுக்கீடும் இல்லாமல் இருக்கிறதா என்று. திமுக என்ற நாடக கம்பெனி இன்று வரை நாடகம் போடுவதை நிறுத்தவே இல்லை. 2011க்கு முன்பு வரை நீட் விவகாரத்தில் உண்மையை மறைந்து மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி வந்தது திமுக கும்பல். நீட் தேர்வால் பாதிப்பு என்று. ஆனால் உண்மையில் நீட் தேர்வால் பல நன்மைகள் நடந்து உள்ளதை நாம் மறுக்க முடியாது. நீட் தேர்வுக்கு முன் தனியார் மருத்துவ கல்லூரிகள் சொல்வதுதான் கட்டணம். ஆனால் தற்போது நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்தால் அரசு சொல்லும் கட்டணம் மட்டும் கட்டினால் போதும். அதோடு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த 7.5 உள் ஒதுக்கீட்டால் பல நூறு ஏழை மாணவர்கள் இன்று பயன் அடைந்து வருகின்றனர். இதுதான் எடப்பாடி அவர்களின் சாதனை என்று கூறலாம். அன்று 7.5% உள் ஒதுக்கீடு கொடுக்கும்போது 10% கொடுக்க வேண்டும் என்று கூறிய திமுக எனும் கார்ப்பரேட் கம்பெனி இன்று வரை அதை 10% உயர்த்த ஒரு நடவடிக்கை இல்லை. எனவே திமுக என்பது மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து வருகிறது. மக்களுக்கு உருப்படியான எந்தவித திட்டத்தையும் செய்யாமல் திமுகவின் கூட்டணி கட்சியில் உள்ள நபர்களை தங்களது கட்சியில் சேர்க்காமல் இருப்பதுதான் கூட்டணி தர்மம். ஆனால் அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் சில மாதம் முன்பு மதிமுக கட்சியை சேர்ந்த நபர் திரு ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் சேர்ந்தார். இதுவே அந்த நிலையில் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில் மீண்டும் சில தினம் முன்பு கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் கவிதா என்பவர் திமுகவில் இணைந்தார். அந்த புகைப்படத்தை செந்தில் பாலாஜி தன் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் தமிழ்நாடு தலைநிமிர முதல்வர் ஸ்டாலின் தலைமை தேவை என்று உணர்ந்து கரூர் நகர காங்கிரஸ் மகளிரணி தலைவர் கவிதா என்று தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டார் என தெரிவித்தார். செந்தில் பாலாஜியின் இந்த பதிவு காங்கிரஸ் கட்சியினரை கொந்தளிக்க வைத்தது. இது பற்றி கருத்து கூறிய காங்கிரஸ் கட்சி MP Jothimani அவர்கள், கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுகவின் மாவட்ட செயலாளர், ஒரு முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியை இப்படி பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது?
கூட்டணியின் பெயரால் இதுபோன்ற அவமரியாதையை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சில நாட்கள் முன்பு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் தொடங்கி முன்னாள் தலைவர் திரு அழகிரி வரை அதிக தொகுதிகள் கேட்போம் என்று கூறியிருந்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் நபரை திமுக சேர்ப்பது என்பது காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கும் எச்சரிக்கையாகவே நாம் பார்க்க வேண்டும். திமுகவை எதிர்த்தால் காங்கிரஸ் கட்சியே இருக்காது என்றும் அதன் நபர்கள் திமுகவில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் என்று காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கும் எச்சரிக்கை இது. அப்படிதான் மறைந்த தலைவர் காமராஜர் பற்றி திருச்சி சிவா பேசும்போது திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவித்தார். இப்பொழுது இந்த நிகழ்வு கூட்டணி கட்சிகளை திமுக சீண்டிக் கொண்டே இருக்கிறது. இது கூட்டணி முறிவை நோக்கி நகரலாம் அல்லது வரும் தேர்தலில் உள்ளடி வேலைகளை அவர்கள் செய்ய வாய்ப்புகள் அதிகம். திரு விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் மாற்றி அமைக்கப்பட்டு உள்ளது தொடர்பாக தவெக சார்பில் புதிய சுற்றுப்பயண அட்டவணை வெளியிட்டு உள்ளனர். முதலீடு என்று பொய் சொல்லி திரு ஸ்டாலின் வெளிநாடு குடும்ப சுற்றுலா சென்று வந்ததை சுட்டிக்காட்டி வெள்ளை அறிக்கை கேட்டதற்கு இன்று பதில் அளிக்கும் விதமாக திமுக அமைச்சர் ராஜா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் வெறும் வெள்ளை பேப்பரை மட்டும் எடுத்து காட்டியுள்ளார்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், அவருக்கு புரியுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான். எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுக்குறேன். இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தாதான் புரியும் அவருக்கு. பரவாயில்லையா?
முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தில் கிடைத்த முதலீடுகள் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை கேட்டு வலியுறுத்தி வரும் நிலையில் வெள்ளை நிற வெற்று காகிதத்தை தூக்கி காண்பித்து இதுதான் வெள்ளை அறிக்கை என தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்திருக்கிறார்.
இது அவமரியாதையான செயல். இந்த அதிகார ஆணவ திமிர் எங்கிருந்து இவர்களுக்கு வருகிறது? மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற ஆணவம்தான் இதற்கு காரணம். காசை கொடுத்தால் ஓட்டு போட அடிமையான மக்கள் இருக்கிறார்கள் என்ற திமிர்தான் காரணமா இவர்களுக்கு? இந்த அதிகார ஆணவத்தை அழிக்கவே திமுக படு தோல்வியை சந்திக்கும். மீண்டும் மக்கள் தப்பி தவறி திமுகவிற்கு வாக்கு செலுத்தினால் தமிழ்நாடு என்ற பெயர் அழிந்து கருணாநிதி குடும்ப சொத்து போல மாறிவிடும். திமுக அடிமையான செல்வம் என்கிற செல்வ பெருந்தகை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் பேசியதை சாதி ரீதியாக கொண்டு செல்லும் திரு செல்வதற்கு திரு சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் தலித் என்ற கேடயத்தை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் சொத்துக்களை குவித்ததோடு அல்லாமல் கொலை, கட்ட பஞ்சாயத்து என செல்வ பெருந்தகை ஈடுபடாத குற்ற செயல்களே இல்லை. இந்த குற்ற செயல்கள் அனைத்தையும் செய்ய உங்கள் சாதியை கேடயமாக பயன்படுத்தும் நபர்தான் நீங்கள் என்றும் நீங்கள் ஒரு சமூக விரோதி என்றும் கூறி உள்ளார். அதோடு இன்று அதிகாரப்பூர்வமாக 27 கோடிக்கு மேல் சொத்து வைத்துள்ள நீங்களா ஏழை என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு காலத்தில் காங்கிரஸ் என்றால் தேச அபிமானிகள் என்று இருந்தது. ஆனால் இன்று காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டின் தலைவர் ஒரு சமூக விரோதியாக இருப்பது சமூகத்தின் சீர்கேடு ஆகும். இந்த தேர்தலில் திமுக மட்டுமில்லை, அதன் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் டெபாசிட் இழக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டின் விடிவு கிடைக்கும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். மறக்காமல் நாங்கள் போடும் வீடியோவை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.